கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மேல் அன்பை பொழியும் ஆண்டவர். யோவான் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உலகிற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். பிரியமானவர்களே, இந்த உலகில் உள்ள யாவரையும் மீட்கும்படி தமது அன்பு முழுவதையும் நம்மேல் பொழிந்து நமக்கு நித்திய வாழ்வை இறைவன் அளித்துள்ளார். நாம் கவலையற்றவர்களாய் வாழும்படி நம்முடைய சுமையை அவரே சுமந்து நமக்கெல்லாம் இளைப்பாறுதலை தந்திருக்கிறார். கனிவும் மனத்தாழ்மையும் உள்ள ஆண்டவர் நமது நுகத்தை அவர் மேல் ஏற்றுக்கொண்டு நமக்கு விடுதலை அளித்துள்ளார். அவரே நம் தந்தை. ஆண்டவரின் அன்பு என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரின் அன்புக்கு அழிவே இல்லை. இந்த உலகில் எந்த ஒரு கடவுளும் செய்யாத காரியத்தை இயேசு நமக்காக செய்திருக்கிறார். அன்பின் மகத்துவத்தையும் வல்லமையையும் நமக்கு புரிய வைக்கவே மனிதனாக பிறந்து இந்த உலகிற்கு வந்தார். தமது உயிரையும் கொடுத்தார். மனிதர்கள் நம்மை வெறுக்கலாம், பகைக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை ஒருபோதும் வெறுக்க மாட்டார். நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நம் தேவைகள் அனைத்தையும் சந்திப்பார். நம்மை எல்லா தீங்கினின்றும் பாதுகாத்து ஆசீர்வாதமாக வாழ வைப்பார். அன்பு இறைவா, நீர் எங்களுக்காக செய்த தியாகத்தை நாங்கள் மறவாமல் நினைத்து நீர் விரும்பும்படி வாழ்ந்து உமக்கே மகிமை சேர்க்க உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.